டிரைவர் தம்பி, ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து வண்டி நிறுத்து.
சார், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட டைம் ஆயிட்டு.
ஆமா மேடம், எட்டு தாண்டிட்டுல பிள்ளைங்களுக்கெல்லாம் பசிக்கும்.
ஐயா, மணி ஏழரை இல்லை எட்டரையா? நான் ஏழரை நினைச்சிட்டே எல்லாம் இருக்கேன். கனி, நீ காலையில ஹோட்டல்ல என்னது வாங்குவா? தெரியல, அங்கதான் போய் பார்க்கணும். நீ? நானும் தான். நம்ம ரெண்டு பேரும் சேமா வாங்கி சாப்பிடுவோம். ஆ கவிதா, அங்க பாத்தியா? ஆமா பார்த்தேன். ரெண்டு பேரும் சேமா வாங்கி சாப்பிட போறாங்க. நம்ம மூணு பேரும் சேமா வாங்கி சாப்பிடுவோமா? ஆ ஓகே, நானும் அதான் சொல்லணும்னு நினைச்சேன். லுத்துஃபியா, காலையில சாப்பாடு நம்ம மூணு பேரும் ஒரே சாப்பாடு ஆர்டர் கொடுப்போம். மௌலி, எனக்கு இட்லி போதும், டிராவல்ல ரொம்ப சாப்பிட மாட்டேன். இட்லியா? நாங்க பூரியெல்லாம் வாங்கி நினைச்சோம். மௌலி, பூரியா? எனக்கு வேண்டாம், வாமிட் வரும். தோசை வாங்கலாம். போங்க ரெண்டு பேரும், நான் பூரி வாங்குவேன், நீங்க இட்லியும் தோசையும் வாங்கிக்கோங்க.
டீச்சர், ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குங்க, நிறுத்தட்டா? ஆ, நல்ல ஹோட்டல்லாம் நிறுத்து.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குமோ அதை ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க, சரியா? முக்கியமா சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. டீச்சர், ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்கலாமா? காலையிலையா? ம் சரி, இப்போ வெயிட்டர் வருவாங்க, கேட்டு பார்க்கலாம். காலையிலே ஃப்ரைட் ரைஸ் ஐயோ, நினைச்சாலே எனக்கு வாமிட் வருது.
டீச்சர், என்னது ஆர்டர் பண்ணுறீங்க?
தம்பி, என்ன சாப்பாடெல்லாம் இருக்கு?
பூரி, இடியாப்பம், சப்பாத்தி, தோசை, இட்லி, ஊத்தாப்பம், ரவை, பொங்கல், புட்டு.
கனி, ஊத்தாப்பம் வாங்குமா? ஊத்தாப்பமா? தோசையில வெங்காயம் போட்டிருப்பாங்க அதானே? ஆமா ஆமா. இல்ல, எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்காது. வெறும் தோசை வேணா வாங்கலாம். டீச்சர், எனக்கும் கனிக்கும் தோசை. மௌலி, கவிதா, லுத்துஃபியா, உங்களுக்கு என்ன வேணுமா சொல்லுங்க. எனக்கு பூரி, எனக்கு தோசை, எனக்கு இட்லி.
அப்போ மூணு தோசை, ஒரு செட்டு பூரி, ஒரு செட்டு இட்லி.
ஆமா ஆமா, அதேதான். தம்பி, அங்க பாய்ஸ் டேபிளும் இருக்கு, பசங்கிட்ட என்ன சாப்பாடு வேணும்னு கேட்டுக்க. சாப்பாடு வந்ததும் கரெக்டா சாப்பிடுங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்கு. கவிதா, எனக்கு டேஸ்ட்டுக்கு தோசை தான், நான் உனக்கு டேஸ்ட்டுக்கு பூரி தரேன்னு. வேண்டாம், எனக்கு பூரி வேண்டாம், நான் உனக்கு தோசை டேஸ்ட்டுக்கு தரேன். மௌலி, எனக்கு டேஸ்ட்டுக்கு தான், நான் உனக்கு தரேன். குருமா தர மாட்டேன், உருளைக்கிழங்கு குருமா கம்மியாக தான் இருக்கும். எப்படி மௌலி நான் சட்னி வச்சு சாப்பிடுவேன்? கொஞ்சம் தொட்டுக்கு தாயா. அப்போ ஒரு வாய்க்கு தான் தருவேன். ஆ போதும்.
பரோட்டாவா? பரோட்டா காலையிலலாம் கிடையாது. ஒழுங்கா இட்லி, தோசை, பூரி எதாவது வாங்கி சாப்பிடுங்க.
சார், போர்டில் பரோட்டா எழுதியிருக்கு, மார்னிங் ஃப்ரெஷ் ஸ்பெஷலாம்.
சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, அது நல்லது கிடையாது.
சார், பரோட்டாலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
கிடையாதுன்னா கிடையாது. No means no. Okay waiter, உங்க ஆர்டர் எடுங்க.
ஆ, என்ன சாப்பாடு வேணும் உங்களுக்கு? இட்லி, பூரி, தோசைலாம் இருக்குது.
அண்ணா, அவ்வளோதான் இருக்கா? வேற உங்க கடையில் என்ன இருக்கு?
இடியாப்பம், ஊத்தாப்பம், புட்டு, பொங்கல், கேசரி, வடை, பூரி, தோசை, இட்லி, சப்பாத்தி.
லே, நான் சொன்ன மாதிரி வாங்கி சாப்பிடுமா, டேஸ்டாக இருக்கும். என்னது?
ரெண்டு கேசரி, ரெண்டு வடை, அதுக்கப்புறம் நாலு செட்டு பூரி, அதோட மசால் தோசை. ஒருவேளை பூரிக்கு குருமா கம்மியாக இருந்ததுன்னா தோசையிலேருந்து எடுத்துக்கலாம். ஆமாம், சரவணன் சொல்கிறது கரெக்டு தான், அதே வாங்கலாம். அண்ணா, எங்களுக்கு ரெண்டு செட்டு கேசரி, ரெண்டு செட்டு வடை, நாலு செட்டு பூரி, ஒரு மசால் தோசை.
அவ்வளோதானே, வேற எதுவும் வேண்டாம்ல?
ஆமாம், அவ்வளோதான். யாராவது பூரி கூட கேசரி வச்சு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? ரொம்ப டேஸ்டாக இருக்கும் தெரியுமா? ஐயோ, பூரிக்கு கொண்டக்கடலை குருமாவா? டீச்சர், மௌலிக்கு பூரி வேண்டாமா? என்னாச்சுமா, நீ வேற ஏதோ ஆர்டர் பண்ணிருந்தியா, தப்பா கொண்டு வந்துட்டாங்களா? டீச்சர், நான் அப்படி சொல்லவே இல்லை. உனக்கு கொண்டக்கடலை குருமா பிடிக்காதுல்ல? யார் சொன்னா? எனக்கு நல்லா பிடிக்கும், பூரிக்கு டேஸ்டா தான் இருக்கும். சண்டை போடாம அமைதியா உட்காந்து சாப்பிடுங்க. உனக்கு வேணும்னா கேளுனா, இப்படி பண்ணாத. நான் உனக்கு பாதி தோசை தாரேன், நீ ஒரு பூரி மட்டும் தாயா. என்ன மசால் தோசை வாங்கியிருக்கோம், இந்த குருமாவா? இல்லை, நம்ம கேசரி சொன்னோம்ல. ஆமா, வடை. சார்,
சாப்பாடு வந்துட்டுல பேசாம சாப்பிடுங்க.
சார் நாங்க கேசரியும் வடையும் சொன்னோம், அந்த அண்ணன் கொண்டு வரல.
வெயிட்டர் தம்பி இங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
கேசரியும் வடையும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்களாம், கொண்டு போலையா?
ஐயோ சார், சொல்ல மறந்துட்டு, கேசரி வடையும் தீந்துட்டேன் சார்.
தீந்துட்டாம்மா, இருக்கிறத சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வேற கடையில் வாங்கலாம்.
எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? ஐயோ, எனக்கு ரொம்ப பசிக்குது. சரவணன் தோசை பாதித்தா. அப்போ எங்களுக்கெல்லாம் தோசை நாலு பங்கா பிரிங்க. எனக்கு மூணு பூரியே போதும். எதுக்கு இப்போ அநியாயமா மிளகாயும் எலுமிச்சப்பழமா வச்சிருக்காங்க, எனக்கு புரியல. ஐயோ, அதுல புளிஞ்சு சாப்பிடணும், அப்போ உனக்கு புரியும். ம் நானே கேசரி வரலன்னு சோகத்துல இருக்கேன், இவன் வேற.
ஸ்டூடெண்ட்ஸ் டைம் ஆயிட்டு சீக்கிரம் சாப்பிடுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்களா? போதுமா? இல்லைன்னா வேற எதுவும் வாங்கணுமா? இல்ல டீச்சர், போதும். குட். அப்ப எல்லாரும் பஸ்ல போய் ஏறுங்கம்மா. பாய்ஸ் லைன் பை லைனா பஸ்ஸுக்குள்ள போங்க.
எல்லாரும் வந்துட்டீங்களா? இப்போ அட்டண்டன்ஸ் எடுக்கேன், உள்ள இருக்கவங்க எஸ் சார் சொல்லுங்க. Kavitha, Vasuki,
Yes sir.
Yes sir.
Mouli, Luthufiya, Kani,
Yes sir. Yes sir.
Yes sir.
Saravanan, Kavin,
Yes sir.
Yes sir.
Sathish,
Yes sir.
Daniel.
Yes sir.
Good. யாரும் ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்து சாப்பிடாதுங்க, அப்புறம் வாமிட் வரும். கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுங்க.
H M teacher, ஒரு நிமிஷங்க வாங்க.
ஆ, என்ன தம்பி சொல்லு.
ஆ, இப்போ நம்ம கொச்சி போகிறதுக்கு இன்னும் நாலு மணி நேரம் இருக்குது டீச்சர். அங்கே போகிற வழியில் ஒரு மெழுகு செல்ல மியூசியம் இருக்குது, அங்கே பார்த்துட்டு போகலாமா?
மெழுகு சில மியூசியம்னா வேக்ஸ் மியூசியமா?
ஆமாம் ஆமாம், அதே தான்.
ஆ, ரொம்ப நல்லதுதான். பிள்ளைங்களுக்கு நிறைய இடம் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்ல. தம்பி, அந்த இடம் வந்ததும் வண்டி நிப்பாட்டு, நம்ம போய் பார்க்கலாம்.
Okay teacher.
ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாரும் எங்க போறோம்னா மெழுகு சிலை மியூசியம் பார்க்க போறோம். அதாவது வேக்ஸ் மியூசியம். நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்க போயிட்டு நம்ம நேரா கொச்சி போவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். கவிதா, நீ அங்க போயிருக்கியா? இல்ல இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்படியா? நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். ஆனா அங்க கொஞ்சம் பார்க்க நிறைய சிலையா இருக்கும், பயமா இருக்கும், உண்மையான மனுஷங்க இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம நிறைய போட்டோ எடுப்போம்னு. Okay, deal. இவங்க அன்னை தெரசா பாட்டி தானே? ஆமா, ஒரிஜினலாவே நம்ம பக்கத்துல நிக்கிற மாதிரி இருக்குல்ல. ஆ, எப்படிதான் இதெல்லாம் செய்வாங்களோ. எங்க மாமா முன்னாடி இப்படி கம்பெனில தான் வேலை பார்த்தாங்க. இது மெழுகுல தான் கை வச்சு அப்படி செய்வாங்களாம். என்னால நம்பவே முடியல, நேர்ல பார்த்த மாதிரியே இருக்கு. சாரி கூட பாரா கவிதா, அது சாரி இல்ல, அதுவும் மெழுகுதான். அப்படியா? ரொம்ப அழகா இருக்கு.
இது யாருன்னு தெரியாம இருக்காத.
ஜாக்கி ஜான்.
ம், ஜாக்கி ஜான் தான்.
சார், என்னையும் கவினையும் ஒரு போட்டோ எடுப்பீங்களா? நாங்க அங்க நிக்கிறோம், நீங்க போட்டோ எடுங்க.
ஃபோன் தாரியா போட்டோ எடுக்கேன்.
நாங்க இந்த ஜாக்கி ஜான் கொஞ்சம் உடம்பு வச்சுட்டாரு. ஆமா, அதான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஒரே இடத்துல நிக்காதுங்க, சுத்தி சுத்தி பார்க்க போங்க.
யாருமா சொல்லுங்க பாப்போம். ஜவஹர்லால் நேரு. எப்படி கரெக்டா சொன்னா? அண்ணா இப்ப ரோஸ் பூ இருக்கு. உங்களை மாதிரி சின்ன சின்ன பசங்களை ஜவஹர்லால் நேருக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பர், கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்போ ஜவஹர்லால் நேரு நம்ம பக்கத்துல இருந்தா இதே மாதிரி தானே இருக்கும். ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாரா. ஆமா, நம்ம ஒரு செல்ஃபி எடுப்போம் வா. ஹெச்எம் டீச்சர் நீங்களும் வாங்க, செல்ஃபி எடுப்போம். டீச்சர், ஹெச்எம் டீச்சருங்க வாங்க. என்னம்மா சொல்லுங்க, எல்லா இடம் பார்த்தாச்சா? ஆமா டீச்சர் பார்த்துட்டோம். எங்களுக்கு இது யாருன்னு தெரியல. இது யாரு டீச்சர்? நீங்க டிவில எல்லாம் பார்த்திருப்பீல, அமிதாப் பச்சன் அவரோட மெழுகு சிலை தான் இது. ஓ, அமிதாப் பச்சனா எங்க பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பெரிய ஆக்டர், அதனால அவருக்கு ஒரு மெழுகு சிலையே மியூசியம்ல இருக்கு பாத்தீங்களா? ஆமா. ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க மூணு பேரும் இவர் பக்கத்துல நில்லுங்க. டீச்சர் நான் ஒரு போட்டோ எடுக்கேன். டேய் டேனியல், அது சூப்பர்மேன் இல்ல பேட்மேன். சரவணன், அது சூப்பர்மேன் தானே? இல்ல பேட்மேன் தான். பாத்தியா, பேட்மேன். ஆமா சரவணன், அது யாரு? எங்க? உன் பின்னாடி தான். அம்மா, இது யாருல? Michael Jackson. ஆமா, மைக்கேல் ஜாக்சன் தான். இவரு எவ்வளவு பெரிய டான்சர் தெரியுமா? யாருமே இவரை மாதிரி ஆடிடவே மாட்டாங்க. நான் பேட்மேன் கூட ஒரு போட்டோ எடுக்க போறேன். நீ அங்க நில்லு, நான் ஒண்ணு மைக்கேல் ஜாக்சன் கூட ஒரு போட்டோ எடுக்கேன்.
காந்தி தாத்தா இவங்க தான் நம்மளோட சுதந்திர போராட்ட வீரர் காந்தி. மௌலி, காந்தி தாத்தா பார்க்க உன்ன மாதிரியே இருக்குல்ல லைட்டா. நீயும் கண்ணாடி போடு, ஒரே மாதிரி தான் இருப்பா. டீச்சர், காந்தி தாத்தா பக்கத்துல ஒரு செம்பு இருக்குல்ல, அது கூட மெழுகா? ஆமாமா, எல்லாமே மெழுகுதான். அந்த கண்ணாடி, துணி எல்லாம் மெழுகு. அப்படியே காந்தி தாத்தா பக்கத்துல இருந்த மாதிரியே இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா பார்த்துட்டீங்களா? இனிமே நம்ம கொச்சிக்கு போவோமா? ஆ, கொச்சிக்கு போவோம். நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.